நான் என்ன சொல்கிறேன்னா உள்ளொதுக்கீடுக்கு அறிந்திர உள்ஒதுக்கீடுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் எந்த காலத்திலும் எதிராக இல்லை என்று தொடர்ந்து மேடைகளிலும் முகநூல் நேரலிலும் கூட கடந்த வாரம் கூட ரொம்ப ஆணித்தனமாக சொன்னார் ரெண்டாவது இந்த உள்ளொதுக்கீடு அறிந்த உள்ளொதுக்கீடு சீராய்மனு என்பது மேல்முறையீடு அல்ல அப்பிள் இது ஒரு ஆலோசனை இது தள்ளுபடி கூட ஆகலாம் என்று தலைவரே அவர்களே முகநூல நேரில் சொன்னார் இரண்டாவது தமிழ்நாட்டில் கொடுத்தது போல் உள்ளதுக்கீடு அறிந்திருக்கான மூணு சதவீத உள்ஒதுக்கீடை பிற மாநிலங்களும் கொடுக்கலாம் என்று முகநூல சொன்னார் நாங்கள் எதிர்க்கிறது கிரிமினர் எதிர்க்கிறோம் என்றே சொன்னார் இப்படி பல்வேறு தகவலை மிகவும் தெளிவாக இன்ஜா பை இன்ஜா சொன்னார் தலைவர் முகநூல் நேரலையில் கடந்த வாரம் ஆனால் இதையெல்லாம் விட்டு இதையெல்லாம் கேட்டு அறிந்துவிட்டு இன்றைக்கு பத்து பேர் கூட இருக்க மாட்டான் அருந்திர அமைப்பில் ஒரு ஒரு அமைப்பில் நான் பகிரமாக சொல்றேன் பத்து பேர் கூட இருக்க மாட்டான் நேற்று தலைவருடைய உருவப்புமையை எரிச்சி அவமானப்படுத்தியிருக்கான் இது எவ்வளவு கேவலமான செயல் தமிழ்நாட்டில் இந்தியாவில் சனாதனத்துக்கு எதிராக சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் களமாடிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும் சாதியவாதிகளை மதவாதிகளை நேரடியாக களத்தில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் ஆனால் போற போக்குல ஒரு தலைவரை அவமதிப்பது நன்றி கெட்ட செயல் நன்றி கெட்ட செயல் கொஞ்சமாவது மனசுல ஓர ஓரத்தில் நன்றின்னு ஒன்று இருந்தா அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்கணும் கொஞ்சமாச்சு ஓரத்தில் இருந்தா அந்த நன்றி கூட இல்லாமல் அவருடைய உருவ எரிக்கிறது எவ்வளவு கேவலம் எவ்வளவு அருவறுப்பு எரிச்சவன் நிற்கிறவன் எல்லாருமே எனக்கு தெரியும் நான் பகிரமா சொல்றேன் எவ்வளவு கேவலம் ஒவ்வொருத்தனுக்கும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவாக இருக்கு களத்தில் இருக்கு அந்த குடும்பத்துக்கு அந்த எரித்து நின்றாங்க இல்ல நின்றாங்கள அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கு விடுதலை சிறுத்தைகள் இதுதான் வேதனை தெரியாதவன் ஆர்எஸ்எஸ் காரன் தெரியாத பிஜேபி காரன் தெரியாத திராவிட கட்சிக்காரன் தெரியாத இடதுசாரி இடதுசாரி சாதி வெறிய விடுதலை சிறுத்தைகளை இந்த மாதிரி செயல் செஞ்சா போடாண்டு போயிடலாம் கூட இருக்கிறவன் தெரிஞ்சவன் இந்த இயக்கம்தான் பாதுகாப்பு என்று இருந்தவன் இப்படி செய்யறது எவ்வளவு பெரிய ஐயக்கியத்தனம் இத எங்க போய் சொல்றதுன்னு தெரியல அவ்வளவு வேதனை நைட்ல தூக்கமே இல்ல வேதனையா இருக்கு கோபம் வருது ஆத்திரம் வருது தொடர்ந்து ஆகத்து ஒன்னு முதல் இப்பொழுது வரை தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளொதுக்கீடுக்கு ஆதரவா இருக்கிறார் அருந்த உள்ளொதுக்கீடு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கிடையாது என்று தெளிவா பேசிக்கிட்டு இருக்காரு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காரு அதையெல்லாம் எடப்பாடிய மீறி எடப்பாடியை போய் சந்திச்சிட்டு எடப்பாடி வாழ்கன்னு சொல்றாங்க எடப்பாடி மூன்று சதவீத அருந்தீடுக்கு ஆதரவாக கிடையாது அதிமுக வெளிநடப்பு செஞ்ச கட்சி அந்த கட்சியை வாழ்த்தி போசுறான் மூன்று உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பெற்றுக் கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றின்னு சொல்லி அவெல்லாம் எடப்பாடி வாழ்க்கை தலைவர் கொலை சொல்றான் ம் நான் இன்னொன்று சொல்றேன் இந்த பெரியார் பெரியார்கள் பெரியார் ஒரு முறை அண்ணன் சூவீரபாண்டியன் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் வந்து சிதம்பரத்தில் திருமாவளவன் வெற்றி பெற்றால் தலித்துகளுக்கு பாதுகாப்பு நான் அண்ணன் சொன்னேன் அண்ணே இந்த மாதிரி சூவீரபாண்டியன் வந்து இப்படி சொல்றாரு தலித்துகளுக்கு பாதுகாப்புங்கிறாரு ஏன் சிதம்பரத்துல தலித்துகள் மட்டும்தான் இருக்காங்களா தமிழர்கள் கிடையாதா ஏன் உங்களை தமிழர்களுக்கு பாதுகாப்புன்னு சோபீர பாண்டியன் சொல்லலன்னே அப்போ நான் சொன்னேன் சோபீர ஒரு சாதி வெறி இருக்குன்னு அண்ணே ஐயோ பேசாதனர் இல்லைண்ணே சுவீர பாண்டியனுக்கு ஒரு சாதி இருக்கு சுவீர பாண்டியன் வந்து சிதம்பரத்தில் திருமாவளம் வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லணும் தலித்துகளுக்கு பாதுகாப்புங்கிறாரு இது என்ன ஐயோக்கியத்தனா அதே மாதிரி அண்ணன் கொளத்தூர் மணியும் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் ஆனூர் இவங்கெல்லாம் சேர்ந்து பெரியாரிய கி வீரர் பிரிஞ்சு மீண்டும் பெரியாரி இயக்கத்தை புதுப்பிக்கும் திராவிட விடுதலை அந்த அமைப்பை உடைஞ்சிச்சு ஏன் கோவை ராமகிருஷ்ணன் தனித்தனியா போனாங்க என்ன காரணம் சரி தமிழ்நாட்டில் சிபிஎம் சிபிஐ சிபிஎம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஏ ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க என்ன காரணம் இதெல்லாம் தெரியும் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமா நுட்பம் பார்க்கணும் விடுதலை சிறுத்தைகள் முப்பத்தி மூணு ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அரசியல் திசை வழி மாற்றி அமைச்சிருக்கு ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை நிலை மக்களிடத்தில் ஒரு அரசியலை விதைச்சிருக்கு இன்றைக்கு இருபத்தி ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தேர்தல் அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெற்றதை பொறுத்து கொள்ள முடியாத பயங்கரவாதிகள் நான் பயங்கரவாதிகள் சாதி வெறி பிடித்தவர்கள் பெரும் முதலாளிகள் திராவிட கட்சியில் உள்ள திமுக அதிமுக உள்ள சாதி வெறியர்கள் சேர்ந்து கொண்டு அவர்களிடம் கூலி வாங்கிட்டு இன்றைக்கு பல பேர் இருக்கான் தலைவருக்கு எதிராக எழுச்சி தமிழருக்கு எதிராக கடந்த காலங்களில் ஈழத்தமிழர் விஷயத்தில் அண்ணன் அவர்கள் எடுத்த தவறான முடிவு என்று பல்வேறு இயக்கங்கள் பிரச்சாரம் செய்தான் அதையெல்லாம் தான் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அதெல்லாம் தவிடுபடியாக்குனார் இன்றைக்கும் அருந்திர உள்ஒதுக்கீடு விஷயத்தில் மிக நிதானமாக தெளிவாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு நான் இந்த பிரச்சனை ஆகத்து ஒன்று ஆரம்பித்த உடனே டோல் டோல்கேட் நிப்பாட்டி மலையில இருபத்தி எட்டு நிமிஷம் கோமசி முத்துக்குமாரும் மற்றும் தோழர்களும் பேசும்போது அண்ணன் சொன்ன வார்த்தை வந்து அவ்வளவு தெளிவா சொன்னாரு இல்லப்பா பண்ணணும் இந்த கருத்து தப்பான கருத்து இந்த ஏன் நீதிபதி சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசினாரு நான் உள்வாங்கிக்கிட்டேன் அதே மாதிரி ஆகத்து பதினாறு அவருடைய பிறந்த நாளுக்கு முதல் நாள் நான் சென்று வாழ்த்திய போது அப்போது கேட்டார் என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டார் அண்ணே இன்னும் வந்து தப்பா தானே சொல்றாங்க அண்ணே நீ ஒரு காணொளி ஏதாச்சும் ஒரு நேரலையில வந்து பேசி நல்லா இருக்கும் அண்ணே இன்னும் புரிஞ்சுக்கல அண்ணே என்ன நான் என்ன சொல்றேன்னா இவ்வளவு அருந்திரி அமைப்புகள் இருக்குங்கன்னு சொல்றீங்கல்ல இந்த இயக்கங்கள்லாம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா அண்ணன் எஸ் கல்யாண சுந்தரம் இருந்தார் எனக்கு தெரியும் அவ்வளவுதான் இந்த உள்ளொதுக்கீடு மதுரைகளில் பல்வேறு போராட்டங்களை உருவாக்கியவர் அதில் எழுச்சி தமிழர் கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார் அந்த போராட்டங்களில் பங்கெடுத்திருக்கார் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை நான் உடச்சு பேசுறேன் அரசியல் வந்து பேசிய வழி இல்ல அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களை மதுரைக்காரன் சொல்லி மேற்கு மாவட்டத்தில் விடல எவ்வளவு அரசியல் சிக்கல் தெரியுமா இருக்கு தெரியுமா இந்த இந்த இடத்துல இருந்து ஒரு தலித் ஒரு விளிம்பு நிலை ஒரு எந்த பின்புலமும் இல்லாம ஒரு சமூகத்தில் இருந்து ஒரு தலைவர் வந்திருக்காரு அவரை போற போக்குல அவமானப்படுத்துறதுல அது நன்றி கட்ட செயல் நான் என்னால இன்னும் நிறைய பட்டியல் போட முடியும் இந்த பிரச்சனையை ஒட்டி ஆனா இந்த தலைவர்கள் இருக்காங்களா இந்த பெரியாரிய வாரிய தலைவர்கள் இடதுசாரி தலைவர்கள் கம்யூனிஸ்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு இந்திய அளவில் நிலைப்படுத்திருக்காங்க அகில இந்திய அளவில் அந்த ஏன் அந்த அதை ஏன் கண்டிக்க மாட்டீங்க யாரும் சரி இந்த பறையற இயக்கம்லாம் சேர்ந்து உள்ளொதுக்கீடு எதிர்ப்பு மாநாடு நடத்துகிறாங்களே ஏன் அவங்கள கண்டிக்க மாட்டீங்க ஏன் மருத்துவர் ராமதாசை கண்டிக்க மாட்டீங்க ஏன் மருத்துவர் கிருஷ்ணசாமி கண்டிக்க மாட்டீங்க சொல்லுங்க மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே உள்ளொதுக்கீடுக்கு எதிராக கையெழுத்து போடலை இதை வெளியே வந்துட்டார் இன்றைக்கும் உள்ள ஒதுக்கீடு எதிராக களத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு ஏன் அவரை பேச மாட்டீங்க சரி மாயாவதி அம்மா வந்து ஒரு சமீபத்தில் அறிக்கை விட்டாங்க உள்ளொதுக்கீடுக்கு ஆதரவாக பிஎஸ்பி யாராக இருந்தால் சொன்னாங்க ஏன் அந்த அம்மா கண்டிக்கல புரட்சி அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவரும் சீராய் மனு போட்டிருக்காரு அவரும் சீராய் மனு உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு ஏன் அவரை கண்டிக்க மாட்டீங்க ராம்தாஸ் அத்துவாலை போட்டிருக்காரு கண்டிக்க மாட்டீங்க சிராஜ் பஸ்வான் பஸ்வான் போட்டிருக்காங்க கண்டிக்க மாட்டீங்க பதினேழு அமைப்புகள் போட்டிருக்காங்க சீராய் மனு உச்ச நீதிமன்றத்தில் உள்ளொதுக்கீடு ஒட்டி ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அருந்திர உள்ளொதுக்கீடு எதிராக மேல்முறையீடு செய்யல மேல்முறையீடு செய்யல அப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும் கொஞ்சம் ஒவ்வொரு உணர்ச்சி சப்படுறீங்க அருந்திரலையும் இயக்கத்தில் உள்ள தோழர்கள் தம்பிகள் எல்லாருமே ரொம்ப அண்ணங்களாம் ரொம்ப உணர்ச்சிப்படுறீங்க சப்படுறீங்க உங்களோட உணர்வு சரி உங்களோட அச்சம் சரி ஆனால் அந்த அச்சத்தையும் உணர்வையும் இப்படி கூலிக்கு மாரடிக்கிற பின்னாடி போயிடக்கூடாது ஏன்னா நேற்று கொடும்பா எரிச்சுன்னு அவன் என்னமோ அறிந்திருக்கிறதுக்கு அவன் விடுதலை பெரிய போராளிமே பார்க்க கூடாது தப்பு யார் கொடும்பா யார் எரிக்கிறது யார் கொடும்பாவே யார் எரிக்கிறது யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறது யாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறது போராட்டம் நடத்துறது திருப்பூர் மாவட்டத்தில் சேமலாபுரம்னு ஒரு பகுதி தொண்ணூறு தொடக்கத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் பேருந்துல போய் அங்கு உள்ள அருந்திர மக்களுக்கு பாதுகாப்பா நின்று அரணா என்று மேற்கு மாவட்டங்கள்ல இப்படி பட்டியல் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் அசங்கமா வேற இருக்கு மதுரை மாநகர்ல சாராய சாம்ராஜ்யமா இருந்துச்சு எல்லா ஏரியாவும் இந்த கொடும்பா எரிச்ச தற்கொலைகளுக்கு தெரியும் நம்ம பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து படுத்துட்டு போவானுங்க சாராயா வரிய நான் பகிரங்கமா சொல்றேன் நம்ம பெண் பிள்ளைகிட்ட வந்து படுத்துட்டு போவான் சாராயா வரியெல்லாம் வந்து அன்றைக்கு விடுதலைச் சிறுத்தின் ஒரு இயக்கம் இல்லைன்னா இன்றைக்கு அதை சாராய சாம்ராஜ்யம் ஒழிச்சுருக்க முடியுமா அவனா விரட்டி அடிச்சிருக்க முடியுமா கரும்பாயா இருக்கட்டும் எஸ் எம் பி காலனியா இருக்கட்டும் கல்லுமேடா இருக்கட்டும் சிம்மக்கலா இருக்கட்டும் மஞ்சள் மேடா இருக்கட்டும் மேலவாசலா இருக்கட்டும் மதுரை மாநகர்ல இவ்வளவு பகுதியில இருந்து சாராயம் வித்துக்கிட்டு சாராயம் கஞ்சா வித்துக்கிட்டு பெண்கள்கிட்ட படுத்துக்கிட்டு நம்மள எவ்வளவு அடிமைப்படுத்தி இருந்தான் ஒரு வார்த்தை பேச முடியுமா எதிர்த்து பேச முடியுமா ஆதிக்க சாதி சாராய அவர்கள அதெல்லாம் அடிச்சு விரட்டுற தைரியம் யார் கொடுத்தது அண்ணன் திருமாவளவன் கொடுத்தது எழுச்சி தமிழர் கொடுத்தது இதுல கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இந்த உருவம் இருக்கிறீங்க போராட்டம் எடுக்கிறீங்க ஆர்ப்பாட்டம் செய்றீங்க எதையும் பேசி தித்துக்கலாம் எடப்பாடி கைக்கூலிகளே

அசிங்கப்பட்டு போயிருவீங்க நீங்க எல்லாம் ரொம்ப நல்ல தலைவர்களோ அந்த அருந்தி மக்களுக்கு விடுதலை காமி போராடுறீங்களா சொல்லுங்க நான் கேட்கிறேன் ரொம்ப உண்மையா இருக்கீங்களா நீங்களா மக்களுக்கு சும்மா போயிட்டு ரொம்ப சங்கட்டமா இருக்கு ரொம்ப வேதனையா இருக்கு குறிப்பா தலைவர் எழுச்சி தமிழரை இதோட நிறுத்திக்கங்க இதோட நிறுத்திக்கங்க நீங்க போய் போய் வேற சண்டை போடுங்க உங்ககிட்ட சண்டை போடுங்க பிடிக்கலை நான் இப்போ பகிரமாக சொல்கிறேன் இந்த குடும்பாவிலாம் வேற ஒருத்தர் எரிச்சு இருந்தால் நைட்டே வீடை தட்டிருக்கலாம் நைட்டே வீடை தட்டி பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்கலாம் கூப்பிடலாம் கூப்பிடுற அளவுக்கு தைரியம் இருக்கு கூப்பிடுவோம் ஆனால் நீங்கள்லாம் வந்து விடுதலை சிறுத்தில் பயணம் பண்ணியிருக்கீங்க விடுதலை சிறுத்தையோடு இருந்திருக்கீங்க அந்த என்ன செய்யறது ஒன்றும் சொல்ல முடியாமல் நிற்கிறோம் ஏன்னா தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு பக்குவப்படுத்தியிருக்காரு அவர் தொடர்ந்து சொல்கிறாரு இந்த விஷயத்தில் விடுதலை சிறுத்தில் கவனமாக கையாளுகின்றிருக்காரு உங்களுக்கு பின்னாடி நிக்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி தெரியும் உங்களை தூண்டி விடுறது தெரியும் தெரியும் பின்னாடி நிக்கிறது யாருன்னு தெரியும் ஆதித்தமிழர் போராட்டத்துக்கு முன்னாடி திமுக இருக்கு நான் பகிரமா சொல்றேன் திமுக இருக்கு திமுக தெரியாதா உள்ளொதுக்கீடு கொடுத்த திமுக தெரியாதா அருந்திருக்கான மூணு சதவீத தெரியாதா ஏன் திமுக அமைதியா இருக்கு நான் கேட்குறேன் திமுக ஏன் அமைதியாக இருக்கணும் அவங்களுக்கு தெரியும் எழுச்சி தமிழர் அவர்கள் எதை செய்தாலும் சரியாக செய்வார் என்று திமுகவுக்கு தெரியும் ஆனால் திமுகவில் இருக்கும் ஒரு சிலரே சில அமைப்புகளை தூண்டி விடுறாங்க அருந்திரேக்கங்களை அதே மாதிரி பெரியார் சுட்டுக்கணும் ஏ அண்ணன் செய்யறது தெரியாதா பெரிய எழுச்சி தமிழ் செய்யறது பிரியா தெரியாதா சூரியக்கு தெரியாதா குளத்தூர் மணிக்கு தெரியாதா அவங்களுக்குலாம் என்னன்னா இவங்களுக்கு என்ன இவங்களாம் எண்ணிக்கையில் எண்ணிக்கை அளவில் இருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சி நாளை இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சி என்றதை பிரகடனப்படுத்துறத விரும்ப மாட்டாங்க நான் சொல்றேன் நீங்க எல்லாம் நாட்டை ஆண்டுட்டீங்கல்ல நாங்க ஆளக்கூடாத நாட்டை விடுதலை சிறுத்தைக்கு ஆளக்கூடாதா உங்களுக்கு இருக்க கனவுதான் எங்களுக்கு இருக்கும் நாங்க ஓட்டு போட்டுட்டே இருக்கணுமா நாங்க ஓட்டு போற கும்பலா தமிழ்நாட்டு அரசியலை தவிர்க்க முடியாத சக்தியாக அண்ணன் திருமாவளவன் மாறி இருக்கிறாரு இது எல்லா அரசியல் கட்சியும் புரிஞ்சுக்கணும் சும்மா அந்த குட்டி குட்டி அமைப்புகளை தூண்டி விட்டுக்கிட்டு எங்களை முடக்க நினைக்கிறது எங்க கவனத்தை திசை திருப்புவதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற ஒரு பெரிய ஒரு செயல்திட்டம் திட்டம் என்ன தெரியுமா மது போதை ஒழிப்பு மாநாடு இந்த செயல்திட்டத்தை எடுத்த நாள் இருந்து அதிமுக திமுக முதலாளிகளுக்கு பூரா இந்த சாராய ஆலை முதலாளிகள் இருக்காங்கல்ல அவனுக்கு பூரா பதட்டம் வந்துருச்சு ஏனென்றால் சனாதனத்தை எதிர்ப்போம் சனாதனத்தை ஒழிப்போம் என்று நாங்கள் முழங்கிய போது எல்லாரும் சனாதனமான் அப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்க ஆனால் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது அது பெரிய பேச்சு பேசும் பொருளாக இந்தியாவில் ஆட்சி தலைவர் எழுச்சி தமிழர் பாராளுமன்றத்தில் பேசும்போது பேச்சு அதே போல்தான் மது ஒழிப்பு என்பது விடுதலை சிறுத்தைகள் எடுத்த எந்த போராட்டமும் முப்பத்தி மூணு ஆண்டுகளில் என்ன சொல்றதுன்னா பெயிலீர் ஆனதே இல்ல எல்லா வெற்றிதான் அதே மாதிரி இந்த போராட்டம் மது ஒழிப்பு போராட்டம் என்பது இந்த மாநாடு என்பது பொது சமூக பெண்கள் இருக்காங்கல்ல பட்டியலின பெண்கள் விளிமின்நிலை பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க சாராயத்தால இதை தாண்டி பொதுமக்கள் பொது சமூகம் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் பாதிக்கப்படுறாங்க விதவை ஆகுறாங்க இன்றைக்கு பொது சமூக பெண்கள் பூரா வந்து இந்த மது போதை ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கணும் உண்மையிலே நிறைய பேர் இந்த பிற சமூக பெண்கள் பேசுனாங்க ஊடகவியாளர் பேசுறாங்க என்ன சொல்றாங்கன்னா அண்ணன் எடுத்து ஸ்டாண்டு சரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு இது அண்ணன் மட்டும் இருபத்தி ஆறிலும் தேர்தல் நடத்தி இதை பத்தி அதிகமா பேசினார் என்றால் திமுக அரசும் அதிமுக அரசும் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொன்னார் சொன்னாங்க கட்டாயம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மது போதை ஒழிப்பு மாநாடு முடிந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை டாஸ்மாக்கையும் இழுத்து முடி போராட்டம் எடுப்பாரு ஏன்னா சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு திருச்சி ஒரு பேட்டி இருக்கும் அரசே மதுபான கடை நடத்துது என்று இதை கண்டிக்கிறது என்று அரசே மதுபானை கடை நடத்துது இதை கண்டிக்கிறோம் விடுதலை செய்து இதெல்லாம் பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு நெருக்கடி அவங்க எப்படி பாக்குறாங்க என்னடா டக்குன்னு மதுக்கடைக்கு கடைக்கு வந்துட்டாங்க போராட்டம் தூக்கிட்டு உங்களுடைய போராட்டம் மது நோக்கி வருது அப்ப என்ன செய்யணும் உற்சாக யாரு இருக்கா இன்னைக்கு என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அருந்து உள்ள ஒதுக்கிடு இதை படுத்து அங்கு ஒருத்தனை பொருத்தி போடு இங்கே ஒருத்தனை பொருத்தி போடு அவனை தூண்டி விடு எங்க எடப்பாடி ஆதரிச்சாங்க புரட்சி புலிகள் எடப்பாடி ஆதரிச்சான் எடப்பாடி தான் பெற்று கொடுத்தார் மூன்று சதவீதம் உள்ள என்று போய் மாலை போட்டாங்க அதன் கொடுமை கொடுத்துறாங்க இது என்ன நியாயங்க அதுதான் எனக்கு கோயில் கேள்வியா இருக்கு ஒரு உண்மையான ஒரு போராளி உண்மையான நபர்கள் போராடிட்டா நம்ம வந்துட்டு சரி ஏதோ பண்றான் போய் தொலைவான் தூண்டி விட்டு காசு வாங்கிட்டு கைக்குலித்தனமா இப்படி போராட்டங்களை எடுப்பது அயோக்கியத்தனம் ஆபத்தான அரசியல் புரிஞ்சுக்கணும் தாண்டி ஆபத்தான அரசியல் வந்து தப்பு திருத்திக்க போராட்டங்களை போராட்டங்களை மறுபரிசீலனை செய்யுங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் பொது சமூகத்திலிருந்து அருந்த அமைப்புகள் அந்நியப்பட்டு போயிருவீங்க அடையாளம் இல்லாமல் அதையும் தெரிஞ்சுக்கங்க நீங்கள் திமுக அதிமுக கூட சொல்கிறான் நம்ம செய்வோம் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதே அதிமுக திமுக உங்களை கடைசியில் நட்டாட்டு விட்டு போயிடுவேன் எதா இருந்தாலும் பேசி தீர்க்கலாம் நேரடியாக சந்தித்து சந்தித்து விளக்கம் அளிக்கலாம் ஏனென்றால் மக்கள் நல கூட்டணி உருவாகும் போது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜக்கேன் வந்து சிபிஎம்ல சீட்டு கேட்டார் ஆதி தமிழர் மக்கள் ஆதி தமிழர் கட்சியினுடைய ஜக்கையன் சீட்டு கேட்டாரு சீட்டு தரலன்னு சொல்லிட்டாங்க ஜி ராமகிருஷ்ணன் அப்ப மாநில தலைவர் அவரு சீட்டு தரலன்னு சொன்ன உடனே கட்டபொம்மன் சிலையில சிபிஎம் தலைவர் ராமகிருஷ்ணனுடைய குடும்பாவிய கொளுத்துனாங்க ஆதித்த மக்கள் கட்சி நாங்க சீட்டு கேட்ட தரல எங்களுடைய உள்ஒதுக்கீடு வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்லி ஜக்கியன் சிபிஎம் உடைய மாநில தலைவர் ராமகிருஷ்ணனுடைய குடும்பாவை கொளுத்துனாங்க அப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து அரசியலில் ஆகணும் வேற வழி இல்ல உங்களுடைய அவசரமோ முடிவுகள் இளைஞர்களையும் அருந்தரிய மக்களையும் அந்நியப்படுத்த தெரியாது தம்பிகளுக்கு தெரியாது பெண்களுக்கு தெரியாது அண்ணன்களுக்கு தெரியாது அவங்க போய் தப்பு தப்பா பேசுறது தப்பு சொல்றது அப்ப இது என்ன ஆகும்னா நாமளும் கொஞ்சம் வெறுப்படைஞ்சு வெறுப்படைஞ்சு அது வந்து ஒரு பகையாகி அந்நியப்படுத்தல் வேலை செய்யுது இன்னைக்கு அரசியல் இந்த உள்ளொதுக்கீடு பிரச்சனை தெளிந்த அரசியல் தெளிந்த தம்பிகள் தெளிந்த தோழர்கள் சில இயக்கத்தினுடைய தலைவர்கள் கூட இப்பொழுது புரிதலுக்கு வந்திருக்காங்க புரிதலுக்கு வந்திருக்காங்க ஆகையால் இந்த புரிதல் அரசியலை அடுத்த தலைமுறை கடத்த வேண்டும் அருந்திரி இளைஞர்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் எது சரி எது தவறு என்பதை உள்வாங்கிக்கொள்ளுங்க எவனாச்சும் சொல்லிட்டு போராட்டத்துக்கு போகாதீங்க எவனாச்சும் போராடிட்டு போயிடுவான் நம்மளை அனாதையா போயிடுவாங்க ரொம்ப கவனமாக நிதானமாக உள்ஒதுக்கீடு அரசியலை அருந்ததி இயக்கங்களும் இயக்கத்தை சார்ந்த தோழர்களும் கையாள வேண்டும் மீண்டும் இப்படி ஒரு கொடும்பாவி எரிப்பு சம்பவமோ விடுதலை சிற்கு எதிராக போராட்டங்கள் நடந்தால் அது உங்களை அரசியல் தளத்திலிருந்து அந்நியப்படுத்திவிடும் நன்றி வணக்கம்